மண்ணீரல் சிதைவு, ஸ்ரேயஸ் ஐயருக்கு மீண்டும் பின்னடைவு, இந்தியா நியூசிலாந்து அணியில் தொடர்வாரா? இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் நியூசிலாந்து கிரிக்கெட் அணி மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்க இருக்கிறது. இதில் முதல் ஒருநாள் போட்டி வரும் ஜனவரி பதினோராம் தேதி வதோதராவில் தொடங்குகிறது. தொடர்ந்து பதினாலு மற்றும் பதினெட்டு தேதிகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது போட்டிகள் நடைபெறுகிறது. டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரை ஜனவரி இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு, முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஒருநாள் போட்டிக்கான இந்திய அணியின் துணை கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயருக்கு கடந்த அக்டோபரில் சிட்னியில் காயம் ஏற்பட்டது. இதற்கு சிகிச்சை பெற்றுள்ள அவர் பிசிசிஐயின் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் மைதானத்தில் மீண்டும் விளையாடத் தொடங்கியிருக்கிறார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு பரிசீலிக்கப்பட்டு வருவதற்கு முன்பு ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கும் விஜய் ஹசாரே டிராபியில் அவர் உடற்தகுதியை நிரூபிப்பார் என கூறப்பட்டது. இந்த நிலையில் கிரிக்கெட்டுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் மீண்டு வருவது தாமதமாகியுள்ளது. முப்பத்தொரு வயதான அவர் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி விளையாட்டு திரும்புதல் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இருப்பினும் மூன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் விளையாடுவதற்கான தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. டைவிங் கேட்ச் அடுத்து அவர் மண்ணீரல் சிதைவு ஏற்பட்டுள்ளது. இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் கடந்த இரண்டு மாதங்களில் ஸ்ரேயஸ் ஐயர் சுமார் ஆறு கிலோகிராம் எடையை குறைத்துள்ளார். அவர் வலைப்பயிற்சியில் சிறப்பாக பேட்டிங் செய்து கொண்டிருந்தாலும் அவரது உடல் இன்னும் குணமடையவில்லை. சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸில் உள்ள மருத்துவக் குழு ஸ்ரேயஸ் ஐயர் தனது ஒளியியல் வலிமை நிலைக்கு திரும்பவில்லை என கூறியிருக்கிறது.